அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள். ஸோ குரூப் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப் 1 குரூப் 1 சிக்கு தான் நம்ம போட போகிறத சொல்லியிருந்தோம். அதில் நம்ம ஆல்ரெடி அரசியல் அமைப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், unit 8ங்க. ஓகேங்களா? ஸோ unit 8ல் பண்டைய அகழ்வாய்விடங்கள் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இதே போல் unit 9 நம்ம பார்க்க போகிறோம், கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம இப்போ இன்றைக்கி இந்த unit 8க்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அது நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த அகழ்வாய்விடங்கள் எங்கெல்லாம் வந்து ஏன்னா unit 8 பொறுத்தவரை நம்ம தமிழக வரலாறு பண்பாடுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இந்த அகழ்வாராய்ச்சிகள் வந்து நடைபெற்றதோ அது சார்ந்த தகவல்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு unit 8 படிச்சிருக்கீங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ண முடியும். 1863 சென்னைக்கு அருகே உள்ள பல்லாவரத்தில் கற்கால கருவிகளை முதன் முதலில் கண்டறிந்தவர். பாருங்கள், சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் கற்கால கருவிகளை முதன் முதலில் கண்டறிந்தவர். இது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்கள். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் புருஷ்பூட். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஒரு இங்கிலாந்து நில அளவையர் தாங்க வந்து இவர். ஓகேங்களா? ஸோ நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் தான் வந்து ராபர்ட் புருஷ்புட். ஓகேங்களா? ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருப்பார், 1863 வந்து என்ன பண்ணியிருப்பார், பல்லாவரத்தில் வந்து முத முதல்ல கருவிகளை வந்து என்ன பண்ணியிருப்பார், கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தொடர்பற்றது எது? எதுங்க தொடர்பற்றது எது? அதாவது ஒவ்வொரு காலங்கள், கற்காலம், இடைக்கற்காலம், இரும்பு காலம், சங்க காலம், இதெல்லாம் வந்து எந்தெந்த காலகட்டங்கள் வந்து இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கொஸ்டினில் பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பழங்கற்காலம். ஓகே, 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் பொது ஆண்டுக்கு முன் 8000 வரை. ஓகேங்களா? ஸோ 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து பொது ஆண்டுக்கு முன் 8000 வரை இருக்கக்கூடியது என்னன்னு சொல்கிறாங்கன்னா பழங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ வந்து இங்கே கரெக்டு தாங்க. அடுத்து இடைக்கற்காலம். இடைக்கற்காலம் பாருங்கள், பொது ஆண்டுக்கு முன் 8000-இலிருந்து பொது ஆண்டுக்கு முன் 1300 வரை. ஸோ அப்போ இடைக்கற்காலம் 8000-லிருந்து 1300 வரை. பாருங்கள், இங்கே 20 லட்சத்துலேருந்து 8000 வரும் என்ன சொல்கிறாங்க, பழங்கற்காலம்னு சொல்கிறாங்க. அந்த 8000-லிருந்து 1300 வரை என்ன சொல்கிறாங்கன்னா இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம், பொது ஆண்டுக்கு முன் 1300-லிருந்து பொது ஆண்டுக்கு முன் 500 வரை. ஓகேங்களா? இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பழங்கற்காலம், அதுக்கப்புறம் இடைக்கற்காலம், அதுக்கப்புறம் தான் புதிய கற்காலம். அதாவது பழங்கற்காலக்கும் புதிய கற்காலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய காலம் தான் இடைக்கற்காலம் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா 20 லட்சத்துலேருந்து 8000, 8000-லேருந்து 1300 வரை. ஓகேங்களா? ஆனால் புதிய கற்காலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2000-லிருந்து, அதாவது பொது ஆண்டுக்கு முன் 2000-லிருந்து பொது ஆண்டுக்கு முன் 1000 வரை. ஓகேங்களா? அப்போது 2000 to 1000 அப்படின்றது தான் புது கற்காலம். இதனால நான் வச்சுங்க, 2000 to 1000 அப்படின்றது தான் வந்து புதிய கற்காலம் வரணும். ஓகேங்களா? அப்போ 1300-லிருந்து 500 வரை என்ன சார் வரும் அப்படின்னா இரும்பு காலம். என்ன வருங்க? இரும்பு காலம்.
ஸோ இரும்பு காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய கற்களை வந்து இவங்க பயன்படுத்தியிருப்பாங்க, அதனால் பெருங்கற்காலம்னு இது அழைக்கப்படும். அதே நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இரும்பு பொருட்களும் வந்து அதிகமாக இரும்பாலான ஆயுதங்களையும் பயன்படுத்திருப்பாங்க. அதனால் இரும்பு கற்காலம் சொல்லிட்டு இதை பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ 1300லிருந்து 500 வரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலங்கள் வந்து இரும்பு கற்காலம். அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. அடுத்து சங்ககாலம். சங்ககாலம்னா பொது ஆண்டுக்கு முன் 300லிருந்து இப்போ பொது ஆண்டு 300 வரை இருக்கக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ டி எங்கே சரியாக இருக்குது. அப்போ சி தான் தவறாக இருந்தது. என்ன வந்திருக்கணும்? புதிய கற்காலம்னா வந்து 2000லேருந்து 1000 வரலையும் வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வடார்காடு தருமபுரி பகுதியில் வாழும் மக்கள் கருவிகள் செய்ய பயன்படுத்தியவர். பாருங்க, அந்த வடார்காடு தருமபுரி பக்கத்தில் வாழக்கூடிய அந்த மக்கள்லாம் அவங்களோட கருவிகளை செய்யறதுக்கு வந்து எதை பயன்படுத்துனாங்க அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க? பசால்ட் பாறைகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எரிமலை பாறைகளை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, வடார்காடு தருமபுரி பகுதியில் வாழ்ந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பசால்ட் என்கின்ற எரிமலை பாறைகளை தான் வந்து பயன்படுத்தினாங்க. அடுத்து பாருங்க ஃபோர்த்து கொஸ்டின். தூத்துக்குடி அருகே உள்ள தேரி என்னும் பகுதிகளில் கிடைத்துள்ளவை எந்த காலத்தை சேர்ந்தவை? பாருங்க, தூத்துக்குடி அருகே வந்து பார்த்தீங்கன்னா தேரி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில கற்கால கருவிகள் வந்து கிடைச்சிருக்கு. அந்த எந்த கற்காலத்தை சேர்ந்தவை அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க? இடைக்கற்காலம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இடைக்கற்காலத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால காலத்துக்கும் புது கற்காலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய காலம் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இடைக்கற்காலம் சொல்லுவோம். இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வேட்டையாடி உண்ணு இருப்பாங்க, உணவை சேகரிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த இதெல்லாம் வந்து பார்த்தா கொஞ்சம் மாறி வந்திருக்கும். அதனோட கற்கால கருவிகள் எங்கே கிடைச்சிருக்குடானா அந்த தூத்துக்குடி அருகே இருக்கக்கூடிய தேரி அப்படின்ற இடத்துல தான் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து நம்ம அஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புதிய கற்காலத்துடன் தொடர்பற்றது எது? பாருங்க, புதிய கற்காலம், புதிய கற்காலத்தோட எது எப்போ பார்த்தோம்? பொது ஆண்டுக்கு முன் 2000லேருந்து பொது ஆண்டுக்கு முன் 1000 வரை. இதுதான் புதிய கற்காலத்தோட அந்த காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் கொடுக்கப்பட்டதில் புதிய கற்காலத்தா கூட தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரியும். நீங்கள் பாருங்கள், பார்த்து கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். செல்ட் என அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தினர். ஆமாங்க, ஏ கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா செட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோடாரிகளை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ புதிய கற்கால மனிதர்கள் வந்து செல்ட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கற்கோடாரிகள், மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தினாங்க. கரெக்டு தான். கால்நடை மேய்த்தல் அவர்களின் முக்கிய தொழிலாக இருந்தது. ஆமாங்க, புதிய கற்கால மனிதர்கள் வந்து பார்த்தோன்னா கால்நடை மேய்த்தல் தான் அவங்களுக்கு மிக முக்கிய ஒரு தொழிலாக வந்து இருந்திருக்கும். இதுவும் கரெக்டு தான். தமிழகத்தில் முதன் முதலில் மட்பாண்டங்கள் வேளாண்மை செய்ததற்கான சான்றுகள் வேலூர் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ புதிய கற்காலத்தை சேர்ந்த அந்த விவசாயம் பண்ணதுக்கான அந்த சான்றுகள், மட்பாண்டங்கள் இதெல்லாமே எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பையம்பள்ளி அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிடைச்சிருக்குங்க. இந்திய தொல்லியல் துறை வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவதும் கரெக்டுங்க. அடுத்து பாருங்கள், கார்னிலியன் எனும் மணிகளை பயன்படுத்தினர். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா கார்னிலியன் அப்படின்ற அந்த செம்மணிக்கல், அதாவது ஒரு சிவப்பு நிற கல்லாலான அந்த கல்லை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? யாருன்னா இரும்பு கற்கால மனிதர்கள். அது புதிய கற்காலத்தில் வராது, எங்கே வரும்? இரும்பு கற்காலத்தில் தான் கார்னிலியன் அப்படின்ற மணிகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெருங்கற்கால சான்றுகள் கிடைத்த இடங்களில் பொருந்தாதது எது? பெருங்கற்கால சான்றுகள் கிடைத்த இடங்களில் பொருந்தாதது எது? ஸோ பெருங்கற்காலம்னா என்ன சொன்னால் இரும்பு காலம் தான் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது பொது ஆண்டுக்கு 1300லேருந்து பொது ஆண்டுக்கு 500 வரை இருக்கக்கூடிய காலங்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம், இரும்பு கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இரும்பு காலத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்க காலத்துக்கு அடித்தளமிட்ட காலமாக எது இருக்குன்னா இந்த இரும்பு காலம் தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கெங்கெல்லாம் இதோட சான்றுகள் கிடைத்திருக்கு அதில் பொருந்தாதது. ஸோ திருநெல்வேலி மாவட்டம் ஆதிச்சநல்லூர். ஸோ ஆதிச்சநல்லூரில் பெருங்கற்கால சான்று கிடைச்சிருக்கு, கரெக்டு தான். மதுராங்கத்திற்கு அருகே சானூர். ஸோ மதுராங்கத்திற்கு அருகே சானூர் அப்படின்ற இடத்துல கிடைச்சிருக்கு, கரெக்டு தான். புதுக்கோட்டைக்கு அருகே சித்தன்னவாசல். ஸோ சித்தன்னவாசலில் கிடைச்சிருக்கு, இதுவும் கரெக்டு தான். ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக பகுதிகள் தவறுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கேயும் டி தான் தவறாக இருக்குது. ஏன்னா ஆந்திர பிரதேசம் கர்நாடக பகுதிகள் எது கிடச்சிருக்குன்றனா புதிய கற்கால அந்த கருவிகள் தான் கிடச்சிருக்கும். என்ன கிடச்சிருக்கும்? புதிய கற்கால கருவிகள் தான் வந்து அங்கே வந்து கிடச்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து டி தான் வந்து தவறாக இருக்குது. அடுத்து கூற்றை கவனி. வீரராகவபுரம் காஞ்சிபுரம், குமாலமருதுப்பட்டி திண்டுக்கல், நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம். அதாவது இந்த பழங்கற்கால இந்த நினைவு கற்கள், பழங்கற்கால நினைவு கற்கள் சில இடங்களில் கிடச்சிருக்கும். அது எந்தெந்த இடம் கிடச்சிச்சு அதனோட மாவட்டங்களை தான் அங்கே நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பர். வீரராகவபுரம் அப்படின்னா காஞ்சிபுரம், கரெக்டு தாங்க. குமாலமருதுப்பட்டி அப்படின்றது எங்கே இருக்குடானா திண்டுக்கல் மாவட்டம், கரெக்டு தான். நரசிங்கம்பட்டி அப்படின்றது எங்கே இருக்குடானா மதுரை மாவட்டம், அதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அந்த கருத்தட்டைகள், டால்மன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த கருத்தட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? தவறானது எது? ஸோ இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் அந்த இதில் வந்து அதில் தவறானது எதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆனைமலை. ஆனைமலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா கோவை மாவட்டம். ஆனைமலை அப்படின்னா கோவை மாவட்டம், கரெக்டு தாங்க. இதில் இதை கொடுக்குற மாவட்டங்களில் தவறானது. ஸோ ஆனைமலை கோவை மாவட்டம், ரைட்டு தான். பல்லவமேடு காஞ்சிபுரம் மாவட்டம். எதுங்க? பல்லவமேடு எங்கே இருக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது, கரெக்டு தான். பனைக்குளம், பனைக்குளம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம். பனைக்குளம் எங்கெங்கே இருக்குது? தருமபுரி மாவட்டம், இதுவும் கரெக்டு தான். தொண்டி, தொண்டி வந்து எங்கே இருக்குடானா மதுரை மாவட்டம் அப்படின்றது தவறுங்க, ராமநாதபுரம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த பழைய கற்கால கருவிகள் கிடைச்ச இடங்களும் அதனோட மாவட்டங்களும் தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் ஆனைமலை கோவை மாவட்டம், பல்லவமேடு காஞ்சிபுரம் மாவட்டம், பனைக்குளம் தருமபுரி மாவட்டம், தொண்டி வந்து ராமநாதபுரம் வந்து வரணுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து டி. அடுத்து இது ரொம்ப முக்கியம். வில் மற்றும் அமர்ந்திருக்கும் புலியின் அரச சின்னத்துடன் கூடிய டெரகோட்டா முத்திரை கிடைத்த இடம் எது? இது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ will மற்றும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு புலியோட அரச சின்னம் கொண்ட ஒரு டெரகோட்டா கிடைத்த இடம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? போலுவாம்பட்டி. ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய போலுவாம்பட்டி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எது கிடச்சிருக்குங்க, இந்த வில் மற்றும் அமர்ந்திருக்கும் புலியுடன் கூடிய ஒரு டெரகோட்டா முத்திரை வந்து என்ன பண்ணிருக்கு, நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர் போலுவாம்பட்டி. அடுத்து 10வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சங்ககால மலையமான் தலைவர்களின் தலைநகராக இருந்தது எது? ஸோ சங்ககால மலையமான் தலைவர்களோட தலைநகராக விளங்கக்கூடிய அந்த இடம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருக்கோவிலூர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்ககால மலையமான் தலைவர்களோட தலைநகராக வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட ஒரு இரண்டாம் நிலை தலைநகரமாக இருந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்து பாருங்க பழையாறை. ஸோ பழையாறையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம சோழர்களோட ஒரு தலைநகரமாக இருந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழையாறை அப்படின்ற இடமும். அடுத்து கண்ணனூர். ஸோ கண்ணனூரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஐசாலா மன்னர்களோட ஒரு தலைநகராக இருந்தது தான் வந்து கண்ணனூர். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருக்கோவிலூர் மலையமான் தலைவர்களோட தலைநகராக இருந்திருக்கும். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான ஒரு கேள்வி கொடுக்குற பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. தென்னையின் ஓரத்தில் மீன் பொறிக்கப்பட்ட செப்பு நாணயம் கிடைத்த இடம். ஸோ ஒரு தென்னை மரம், அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மீன் இருக்கா போல் புதிச்சிருக்கிற ஒரு செப்பு நாணயம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிதுங்க. அந்த செப்பு நாணயம் கிடைத்த அந்த இடம் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. கண்ணனூர், கோவலன்பட்டல், தொண்டி, பனைக்குளம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.